வணக்கங்க. 5/5/2025 SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இரண்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறீங்க. முதல் பதிவாக பார்க்கிறது மூணாவது ஈத்து லக்ஷ்மி சுழி இருக்கக்கூடிய ஒரு கிர் மாடுங்க. மிஷின் கறவையிலையும் கறக்கலாம், கை கறவையிலையும் கறக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். கால் அணைச்சிட்டு மிஷினை போட்டுவிட்டா அது பாட்டு கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்ச கறவை 14 லிட்டர் வரைக்கும் வந்ததும் குறைஞ்சபட்சம் 12 வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. இதனுடைய விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா மாட்டை பற்றின முழுமையான விவரம் தெரிஞ்சுக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு ஒரு வாரம் கால அவகாசம். கறவைக்கு கால் அணைக்கணும். கை கறவையிலையும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலாம். பாலோட அளவீடு 12லேருந்து 14 லிட்டர் கறவை ஒரு நாளினுடைய அளவுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாம். லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்க்ரேஜ் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 to 25 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா 9 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல காங்கிரேஜு, மூணாவது ஈத்து, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. காங்கிரேஜ் மாடு வேணும், சென மாடு வேணும், ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நேரில் வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான கிடாரி கன்றுங்க. அதாவது தார்பார்க்கர் மாட்டுக்கு கிர் சினையூசி போட்டு பிறந்த 11 மாதங்களான ஒரு தரமான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வட இந்திய கன்று வேணும், பால் வர்க்கமாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல பால் மயிலை நிறத்தில் இருக்குங்க. வயது 11 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. தார்பார்க்கர் மாட்டுக்கு காங்கிரேஜ் சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.